தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் மிகச் சிறப்பான முறையிலே இந்த அவை நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்கா வாழ்க்கையை பற்றி பேசுவதற்கு எனக்கு தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்நாளிலே கிட்டத்தட்ட 53 ஆண்டு காலம் மக்கமா நகரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த வாழ்க்கை என்பது பல விஷயங்களை நம்மவர்களுக்கு கற்றுத்தரும், பொறுமையை கற்றுத்தரும், மன உறுதியை கற்றுத்தரும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை முழுவதையும் நாம் எடுத்து படிக்க ஆரம்பிக்க வேண்டும். அப்படி படித்தோம் என்று சொன்னால் அதிலே பலவிதமான விஷயங்களை நமக்கு கற்றுத்தரும். அந்த அடிப்படையில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 53 ஆண்டு காலம் மக்காவிலே வாழ்ந்தார்கள். பிறப்பு முதல் ஆரம்பம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பிறந்த போது தந்தை இல்லாமல், தாய் 6 மாதத்திலே இறந்து விட்டார்கள். ஒரு அனாதையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை அவதரித்தார்கள். ஆரம்ப காலகட்டம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதிலே இருந்து எந்த பாவமும் அறியாத, எந்த பாவமும் செய்யாத ஒரு அருள் குழந்தையாக ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவதரித்தார். அப்படி ஒவ்வொரு காலமாக நான் முழுமையாக பேச முடியாது, அதற்காக சிறப்பு அழைப்பாளர்கள் ஹஸ்ரத் அவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அதனால் ஒவ்வொரு விஷயங்களுடைய ஆரம்பத்தை மாத்திரம் சொல்லி இன்ஷா அல்லாஹ் முடித்து விடுகிறேன். அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாலிப பருவம். இந்த வாலிப பருவத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்கள் இந்த உலகத்திலே எப்படி வாலிபத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாலிபம் எப்படி இருந்தது? நபித்துவம் கிடைக்கப்பெறவில்லை. 25 வருடங்கள், 25வது வயது, 18வது வயது, இப்படி வாலிபத்திலே இருக்கக்கூடிய சமயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை நாம் படித்தோம் என்று சொன்னால் தேவையில்லாமல் எந்த விஷயங்களிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கலை நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இஸ்லாம் தரப்படவில்லை, நபிப்பட்டம் கிடைக்கப்படவில்லை, குர்ஆன் கிடைக்கப்படவில்லை, ஒன்றும் கிடைக்கப்படவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமயத்திலேயும் எப்படி வாழ்ந்தார்கள்? எந்த பாவமும் செய்யவில்லை. ஹதீஸிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைக்கிறார்கள், இன்று நம்முடைய ஊரிலே ஒரு கலை நிகழ்ச்சி நடக்கிறது, அதிலே சென்று கலந்து கொள்ளலாம் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். நபி அல்லவா, இறைவனுக்கு பிடித்தமான நபி. அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா பக்குவப்படுத்தி உறக்கத்தை கொடுத்து அல்லாஹு தாலா தூங்க வைத்து விடுகிறார். இப்படி வாலிப பருவம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு மேய்த்தார்கள் என்று வருகிறது. ஆடு மேய்ப்பதினால் பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. எல்லா நபிமார்களும் மேய்த்தார்கள். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா அந்த வாய்ப்பை கொடுத்தார். வணிகம் செய்தார்கள், வியாபாரம் செய்தார்கள். எல்லா நேரங்களிலேயும் வியாபாரத்திலே வாய்மையாக இருந்தார்கள், உண்மையாளராக இருந்தார்கள். சாதிகுல் அமீன் என்ற பட்டத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கத்து காபீர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்வார்கள், நீங்கள் எதை சொன்னாலும் நாங்கள் நம்புகிறோம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட மக்களாக இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முறை நபித்துவம் கிடைக்கப்பட்டதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்துகளை எல்லாம் கொடுத்ததற்கு பிறகு, விருந்து உபசரணைகள் எல்லாம் செய்து முடித்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நபித்துவம் கிடைத்ததற்கு பிறகு இதை போன்று இந்த மலைக்கு பின்னால் மக்கள் எல்லாம் உங்களை போர் செய்வதற்கு கொல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்கிறார்கள். எல்லா மக்களும் சொன்னார்கள், நீங்கள் சாதிக்குல் அமீன் அல்லவா, நீங்கள் சொல்வதிலே எந்த பொய்யும் இருக்காது, நாங்கள் உங்களை உண்மை உழைப்பாளர் என்று நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் நம்புகிறோம் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு பிறகு நான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை கொண்டு ஒரே இறைவனுக்கு கீழ் வணங்க வேண்டும் என்ற இந்த ஏகத்துவ கலிமாவை உங்களிடத்திலே கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னதற்கு பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை அப்படியே மாறியது. பலவிதமான இன்னல்கள், பலவிதமான கஷ்டங்கள். தாயிஃபினுடைய வரலாறுகளை நீங்கள் எடுத்து படியுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவத்தை எடுத்து உரைப்பதற்காக வேண்டி தாயிஃபுக்கு செல்கிறார்கள். செல்லும் சமயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வம்பர்களை கொண்டும் சிறார்களை கொண்டும் அடிமைகளை கொண்டும் அடித்தார்கள். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட இன்னல்கள் என்பது சொல்லில் அடங்க முடியாது. அந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான கஷ்டங்கள், நபித்துவம் கிடைத்ததற்கு பிறகு பலவிதமான கஷ்டங்களுக்கும் இன்னல்களுக்கும் மத்தியிலே வாழ்ந்தார். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறுகளை சொல்லுவதற்காக உலமாக்கள் வந்திருக்கிறார்கள், சிறப்புரையாற்றுவதற்காக வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் நமக்கு இந்த ரபீஉல் அவ்வல் மாதம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறுகள் கிடைக்கிறது. இந்த வரலாறுகளை வைத்து நாம் எதை யோசிக்க வேண்டும்? இந்த வரலாறுகள் கிடைக்கிறது, ஒரு சுன்னத்தையாவது நம்முடைய வாழ்க்கையில எடுத்து நடக்க வேண்டுமா இல்லையா? நான் பெரிய சுன்னத்துகளை எல்லாம் நம்ம யோசிக்க தேவையில்லை. ஒரு வீட்டுக்குள்ளே போகக்கூடிய சமயம் சலாம் சொல்லி உள்ளே போவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர்கள் கேட்கப்பட்டால் சலாம் சொல்வது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தான தாடி வைப்பது, சுன்னத்தான ஆடைகள் அணிவது, வலதுபுறமாக படுப்பது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் இந்த சின்ன சின்ன சுன்னத்துகளை நாம் பின்பற்றினோம் என்று சொன்னாலே வாழ்க்கையிலே கிட்டத்தட்ட 1500 மீலாது விழாக்கள் நம்மை விட்டும் கழிந்து கொண்டே இருக்கிறது. சுன்னத்துகளை நாம் எடுத்து செய்தோம் என்று சொன்னால் எல்லா சுன்னத்துகளையும் நாம் எடுத்து செய்யக்கூடிய சமயத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபி வந்தார்கள். வந்து, யா ரசூலுல்லாஹ், எப்பொழுது கியாமத்து நாள் வரும் என்று கேட்டார். யா ரசூலுல்லாஹ், எப்பொழுது கியாமத்து நாள் வரும் என்று கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றும் பேசவில்லை. நேராக தொழுகைக்கு சென்றார்கள். தொழுகையை முடித்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த சஹாபியை பார்த்து கேட்கிறார்கள், என்ன தோழரே, என்ன தோழரே, நீங்கள் நிறைய அமல்கள் செய்து விட்டீர்களா? ஜக்காத்துகள், சதக்காக்கள், நோன்புகள் நிறைய வைத்து விட்டீர்களா? கியாமத்தை பற்றி கேட்கிறீர்களே என்று கேட்கக்கூடிய சமயத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் அதிகம் தொழவில்லை, நான் அதிகம் நோன்பு வைக்கவில்லை, சதக்காக்கள் ஜக்காத்துகள் அதிகம் கொடுக்கவில்லை. உங்கள் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் மீது நான் அதிகமாக முஹப்பத் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த முஹப்பத் என் மீது வைப்பதனால் அல்லாஹு தாலா நாளை சொர்க்கத்திலே உங்களை ஒன்று சேர்ப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படிப்பட்ட முஹப்பத்தை வைக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த எல்லா சுன்னத்துகளையும் இதை போன்ற விழாக்கள் நடப்பதனுடைய காரணகர்த்தாக்கள் பெருமானாருடைய சுன்னத்துகள் நம்முடைய வாழ்க்கை பாடமாக ஆக வேண்டும். பாருங்க, உதாரணத்துக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். அரபி, இந்த அரபிங்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாய்மொழி. இது அரபிங்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாய்மொழி. குர்ஆன் இறங்கப்பட்டது அரபியில். பாருங்க, சைனாவுடைய ஒரு ஆசிரியர் எழுதுறார். சைனாவுடைய ஒரு ஆசிரியர் அவருடைய ஆர்டிக்கல்ல எழுதுறார். என்ன எழுதுறார் அப்படின்னு சொன்னா, சைனாவுடைய நாட்டை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது பொருளாதாரத்தால் விஞ்ஞானத்தால் அறிவியலால் எல்லா விஷயங்கள்லையும் அந்த சைனா நாடுங்கிறது நம்மளை விட ஒரு மட்டத்துக்கு ரெண்டு அதிகமான உயரத்துல இருக்குது. ஆனா அந்த சைனாவுடைய வார்த்தைகள் இருக்குதா இல்லையா? அந்த ஒரு வார்த்தையை நீங்க எடுத்து பாருங்களேன், மாடி வீடு கட்டின மாதிரி அடுக்கடுக்காக இருக்கும். மாடி வீடு கட்டின மாதிரி அடுக்கடுக்காக இருக்கும். அதை பார்த்துட்டு இதை எல்லா பாஷையும் நம்ம கத்துக்கலாம். இங்கிலீஷ் கத்துக்கலாம், ஹிந்தி கத்துக்கலாம், உருது கத்துக்கலாம், பிரான்ஸ் எல்லா பாஷையும் கற்றுக்கொள்வது ரொம்ப ஈஸி தான். ஆனா சைனாவுடைய ஒரு வார்த்தையை கற்றுக்கொள்வது என்பது மிக கடினமாக இருக்கும். அப்ப அவர் எழுதுறாரு பாருங்க, எங்களுடைய நாட்டில் எங்களுக்கு களைப்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, பொதுவாக இப்போ நமக்கு களைப்பு வந்துருச்சுன்னா என்ன செய்வோம்? ஒரு சாயா குடிப்போம், ஒரு ஜூஸ் குடிப்போம், அல்லது ஏதாவது ஒரு ஸ்பீச் கேட்போம். இந்த ஸ்பீச் கேட்டால் என்னுடைய கவலைகள் எல்லாம் தீந்துரும் அப்படின்னு செய்வோம். ஆனால் அந்த ஆர்டிக்கல் எழுதக்கூடிய சைனாவுடைய பேராசிரியர் சொல்றாரு, எங்களுக்கு களைப்பு வந்துருச்சுன்னு சொன்னா எங்க நாட்டினுடைய அந்த பாஷையை பேசுவோம். சைனா பாஷை இருக்குதா இல்லையா? அந்த பாஷையை நாங்க பேசணும் அப்படின்னு சொன்னாவே எங்களுடைய களைப்புகள் எல்லாம் தீந்துரும். ஆனா இந்த சைனா மொழி இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க. எங்க இந்த மொழி தான் வந்து எங்களுடைய களைப்புகளை சரி செய்யுது. ஆனா இதை விட சிறந்த மொழி எது தெரியுமா? அரபு மொழின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமான அரபு மொழி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட குர்ஆன் மொழி அரபு மொழி. பாருங்க, சொல்றாங்க, இந்த உலகத்துல 1,90,000 முஸ்லீம்கள் இந்த உலகத்துல வாழ்றாங்க. ஆனா இந்த அல்லாஹுவால் அருளப்பட்ட இந்த அரபு மொழியில் அருளப்பட்ட இந்த குர்ஆனுங்கிற மொழிங்கிறது 4.4% மக்களுக்கு மட்டும்தான் தஜ்வீதோடு தர்த்தீலோடு ஓத தெரியுது. மித்த யாருக்கும் ஓத தெரியல. சரியான முறையில் ஓத, குர்ஆன் எப்படி இறங்குச்சோ அதன்படி ஓத சரியான முறையில் மக்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தமான ஒரு கருத்தை பதிவுறார். நான் நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு வருடமும் நம்மை வந்து இந்த மீலாது விழா என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த மீலாது நம்மை ஒவ்வொரு வருடமும் கிடைக்கிறது. நாம் நிய்யத்து வைக்க வேண்டும், இந்த வருடம் என்னுடைய வாழ்நாளில் ஒரு சுன்னத்தை நான் எடுப்பேன், இதை நான் என் மௌத்து வரைக்கும் செய்வேன். முஹப்பத்தே ரசூல், ஆஷிகே ரசூல் என்று நாம் சொல்வது மாத்திரம் நம்முடைய கடமை கிடையாது. பெருமானாருடைய சுன்னத்தை நம்முடைய மௌத்து வரைக்கும் செய்ய வேண்டும். அப்படி செய்தோம் என்பது செய்யாதவே தவிர நாம் முஹப்பத்தே ரசூலாக, ஆஷிகே ரசூலாக நம்ம ஆக முடியுமா என்று சொன்னால் கண்டிப்பாக ஆக முடியாது. ஆகையால் நம்முடைய மௌத்து வரைக்கும் சுன்னத்துகளை பேணி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை பேணி, பெருமானாருடைய முஹப்பத்தை பெறக்கூடிய நல் மக்களாக ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன் ஆமீன்.
வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஜஸாக்கும்.